வணக்கம். ரொம்ப நாள் கழித்து ஒரு லாங் வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்றைக்கி வந்து ஒரு ஃப்யூஷனாக நாட்டு காய்கறி மஞ்சள் பூசணிக்காயும் பாஸ்டாவையும் வச்சு ஒரு ரெசிபிங்க. அது மட்டும் இல்லாமல் அதை வந்து தோசையில் அந்த பாஸ்டாவை ஸ்டஃப்டாக வச்சியும் நான் பண்ணியிருக்கேன். எங்கள் வீட்டுக்கு வந்து இன்றைக்கி ஃபாரினர்ஸ் 2 பேர் வந்து சாப்பிட்டாங்க. அவங்களுடைய ஃபீட்பேக்கோட இந்த வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க.
I'm eating this dosa with pasta stuffing instead of aloo and beetroot chutney, and it is so delicious that I just want to keep eating it and not talk. <laughs>
It's very special pasta, Indian style, by my kind host Ashok and his wife. It's very delicious. Tastes like Indian food. Very nice.
பாஸ்டாவையும் நாட்டு காய்கறி பூசணிக்காயும் வச்சு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஹெல்த்தியான ரெசிபி செஞ்சு காட்ட போகிறேன். எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. ஒரு வாணலில் நல்லா தண்ணி கொதிக்க விடணும். அதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். பாஸ்டா வேக வைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் எண்ணெயும் இதில் சேர்த்துடலாம். அப்போ தான் அதில் ஒட்டாமல் வரும். இப்போ இதில் வந்து இந்த பாஸ்டாவை சேர்த்துடலாம். இதில் ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் உதிரி உதிரியாக நல்லா வெந்து வருது. இது நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து வடிகட்டியில் வடிகட்டி வச்சிடலாம். இப்போ ஒரு கடாயில் பட்டர் கொஞ்சம் போட்டு சேர்த்துக்கலாம். அடுத்து நான் ஒயிட் ஆனியன் 2 வெங்காயம் எடுத்திருக்கேன், 4-5 பூண்டு பல் எடுத்திருக்கேன், கொஞ்சம் இஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். கட் பண்ணி வச்ச இது மூணுத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். பாதி வதங்கினாலே போதும். பாதி வதங்கிடுது. இப்போ கட் பண்ணி வச்ச பூசணிக்காயை இதில் சேர்த்துடலாம். இதையும் நல்லா ஒரு வதக்கு வதக்கிக்கணும். கொஞ்சமாக இப்போ தண்ணி சேர்த்துக்கணும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கணும். வேக வைக்கும்போதே கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு நல்லா வேகட்டுன்னு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடணும். நல்லா வெந்துடுச்சு. இதை வந்து நல்லா ஆற விட்டுட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கடுத்து ஒரு வாணலில் கொஞ்சமாக பட்டர் சேர்த்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணியும் இதில் சேர்த்துடலாம். நல்லா வதக்கணும். இதில் கொஞ்சம் உப்பு தேவையான அளவு சேர்த்துடலாம். கொஞ்சமாக இதில் சீரகம் சேர்த்துக்கணும். அரைச்சி வச்ச விழுதை, பூசணிக்காய் விழுதை இதில் சேர்த்துடணும். நல்லா இப்போ ஒரு கொதி வந்துடுச்சு. இப்போ அந்த பாஸ்டா மக்ரோனியை இதில் சேர்த்துடணும். இப்போ இதில் சேர்த்துடலாம் பாஸ்டாவை.
இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலரிக்கணும். காரத்துக்கு நம்ம மிளகுத்தூளை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாத்தையும் ஒன்றா கிளறி விட்டுக்கணும். கடைசியாக இன்னும் கூட கொஞ்சம் பட்டரை சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கணும். பார்க்கவே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். நல்லா மஞ்சளில் பச்சை பால்ஸ் மாதிரி அந்த பட்டாணி வந்து அங்கொன்று இங்கொன்றுமா ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். ஃபைனலாக கொஞ்சம் கொத்தமல்லி தழையும் இதில் தூவி விட்டுடலாம். இதனுடைய ஃப்ளேவர் இறங்கி இன்னும் நல்லாயிருக்கும். நாட்டு காய்கறி பூசணிக்காய் செய்கிறதுனால நமக்கு வந்து நல்ல பலனை அளிக்கக்கூடியது. எப்பயாவது ஒரு முறை இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள்.
I am tasting the pasta made by in Indian style by my wife Malathi. She has added peas, then ginger and many spicy things, and along with the sauce, tomato ketchup. This looks very delicious and tasty too. And she every day she comes out with new recipes, and this is one of our best products I have tasted so far.
என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.